ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, அந்த காலத்துலேயும் சரி இப்போவும் சரி பிரச்சனைகளில் அதிகம் பாதிக்கப்படுறதும் ஈஸியாக ஒருத்தவங்களால் ஏமாந்து போகிறதும் பெண்களாக தான் இருக்காங்க. அப்படி ஆகாமல் பாதுகாப்பாக வாழ்கிறதுக்கும் யாரையும் நம்பாமல் தன்னம்பிக்கையோடு இருக்கிறதுக்கும் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெண்கள் எல்லாருக்குமான ஒரு வீடியோ தான் இது. எல்லா பெண்களும் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தன்னோட தேவைகளுக்காக அடுத்தவங்களை சார்ந்து இருக்காதீங்க. அது உங்கள் அம்மா அப்பா இல்லை கணவராக இருந்தாலும் சரி, கூட பிறந்த அண்ணன் தம்பி இல்லை நீங்கள் லவ் பண்ணுற ஒரு பையனாக இருந்தாலும் சரி, உங்கள் தேவைகளை நீங்களே சரி செஞ்சுக்கிற அளவுக்கு உங்களை நீங்கள் வளர்த்துக்கோங்க. ஃபினான்சியலாக நாம் அடுத்தவங்களை எதிர்பார்க்குறோம் அப்படின்னா அங்கே நமக்கான மரியாதை போயிடும். பெத்தவங்களாக இருந்தால் பெத்த கடமைக்குன்னு நினச்சி செய்வாங்க. அவங்க ஹஸ்பண்டாக இருந்தாலும் அப்படிதான், அதை ஒரு கட்டாயத்துக்காக பண்ணுவாங்களே தவிர எல்லா நேரமும் எல்லாரும் அவங்க மனசுக்கு பிடிச்சி உங்களோட தேவைகளை நிறைவேற்றுறது இல்லை. இவங்க எல்லாருமே ஒரு நாள் உங்ககிட்ட அவங்க செஞ்சதை சொல்லி காட்டுவாங்க. அப்போ உங்களோட வேதனையை வார்த்தையில சொல்ல முடியாது. என்னதான் நமக்கு பிடிச்ச பொருளை அடுத்தவங்க வாங்கி கொடுத்தாலும் நம்மளோட சொந்த உழைப்புல நமக்கு பிடிச்ச பொருளை வாங்கும்போது இருக்க சந்தோஷம் வேற எதுலையும் இருக்காது. அடுத்து எந்த காரணத்துக்காகவும் உங்களோட சேவிங்ஸை விட்டுறாதீங்க. இப்போ சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பழக்கமே நிறைய பெண்கள் கிட்ட இல்லை. டெய்லி ஒரு சின்ன அமௌண்ட்டை உங்களோட எதிர்காலத்துக்காக சேர்த்து வைங்க. முன்னெல்லாம் சேர்த்து வைக்கிறது அப்படின்னாலே அது பெண்கள் தான்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைஞ்சிக்கிட்டே வருது. நிறைய பேர்கிட்ட அந்த பழக்கமே இல்லாமல் போயிடுச்சு. அடுத்தது அதிகமாக பேசாதீங்க. சில பெண்கள் பார்த்தா ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. ஆனால் ஒரு சிலர்கிட்ட அதிகமாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி அதிகமாக பேசும்போது நாம் செய்கிற தப்பு என்னென்னா, நமக்கே தெரியாமல் நம்மளோட ரகசியங்களை உளறிடுவோம். அது நமக்கே ஆபத்தாக முடிஞ்சிடும். அடுத்தது ஆண் நண்பரோட பழகுறீங்க அப்படின்னா கொஞ்சம் இடைவெளி இருக்கணும். உங்களோட ஒட்டுமொத்த மரியாதையும் போகிற இடம் இதுதான். நீங்கள் உங்கள் பாய் ஃப்ரெண்ட் கிட்ட நடந்துக்கிற விதத்துலேயும் உங்களோட மரியாதை இருக்குது. நீங்கள் அவங்கள எந்த டைமிங்கில் மீட் பண்ணுறீங்க, எந்த இடத்துல மீட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வச்சும் உங்களை அவங்க கெஸ் பண்ணுவாங்க. அடுத்தது அடுத்தவங்களை பற்றி குறைகளை பேசாதீங்க. பெண்கள் அப்படின்னாலே புரணி பேசுவாங்கன்னு சொல்கிறத முதல்ல மாற்றணும். யாரை பற்றியும் நீங்கள் குறை சொல்லாதீங்க. உங்ககிட்ட ஒருத்தவங்க வந்து இன்னொருத்தரை பற்றி குறை சொல்கிறாங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லி அவங்கள அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்ககிட்ட அடுத்தவங்களை பற்றி குறைகளை சொல்கிறவங்க இன்னொருத்தவங்க கிட்ட உங்களை பற்றி நிறைய குறைகளை சொல்ல வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு தெரிய வரும்போது தேவையில்லாத மன உளைச்சல் உங்களுக்கு ஏற்படும். இதை அவாய்ட் பண்ணணும்னா நீங்கள் இந்த மாதிரி குறை சொல்கிறவங்க கிட்ட பேசுகிறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். அடுத்ததாக நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, எப்போவுமே உங்களை பிஸியாக வச்சுக்கோங்க. வேலையில் கவனம் செலுத்தும் போது உங்களுக்கு கவலைப்படுறதுக்கு நேரம் இருக்காது. யார் வேணாலும் உங்களை ரசிக்கலாம், ஆனால் நீங்கள் யாருக்கும் கிடைக்கக்கூடாது. அப்படி ஒரு மனநிலையை வச்சுக்கோங்க. கவலை கஷ்டம்னு யாரோட தோல்லையும் சாஞ்சிக்க நினைக்காதீங்க. அது எதுவுமே நிரந்தரம் இல்லை. உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான் ஆறுதல். உங்கள் சந்தோஷத்தை அடுத்தவங்க கெடுக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. அவங்களுக்கு அந்த ஸ்பேஸை நாம் கொடுக்கறதால தான் நம்மளோட நிம்மதி போகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் லைஃப்பில் தேவையில்லாத நபர்களை அலோவ் பண்ணாதீங்க. அடுத்தது, இவங்க தான் உலகம்னு யாரையுமே நினைக்காதீங்க. இவங்களுக்காக வாழணும், லைஃப் ஃபுல்லாக இவங்க மட்டும்தான் நமக்கு கூட வருவாங்கன்னு யார் மேலேயும் ஒரு நம்பிக்கை வைக்காதீங்க. இந்த உலகத்தில் யாருக்காகவும் யாரும் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. யார் இல்லைனாலும் பூமி சுத்தும். நாம் இல்லைனாலும் நடக்கிற எல்லாமே நடக்கத்தான் போகுது. அதனால அன்பு பாசத்துக்காகவும் கூட யாரையும் சார்ந்திருக்காதீங்க. குறிப்பா நீங்க கவலையா இருக்கும்போது உங்களுக்கு ஆறுதல் சொல்றாங்கன்னு எந்த ஆணையும் நம்பாதீங்க. உங்களோட அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்க தான் நினைப்பாங்களே தவிர அவங்க உங்களுக்கு ஆறுதலா எப்பவும் இருக்க மாட்டாங்க. அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எதிர்பார்ப்போட வாழாதீங்க. நம்ம கணவர் பார்த்துப்பார், பிள்ளைங்க கவனிச்சுப்பாங்கன்னு அன்பு பாசத்துக்காக கூட நீங்க பெத்த பிள்ளையா இருந்தாலும் சரி, அவங்க மேல எந்த எதிர்பார்ப்பும் வைக்காதீங்க. காலம் நிறைய மாற்றங்களை கொண்டு வருது. அதுல அன்பு, பாசம், நேசம் எல்லாம் காணாம போயிடும். அடுத்தது, கொஞ்சம் இடைவெளி விட்டு பழகுங்க. யாரா இருந்தாலும் சரி, எல்லாமே அவங்க தான்னு வாழாதீங்க. ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்க கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லணும் தோணும். ஆனா சொல்லாதீங்க. ஏன்னா நம்மளை காயப்படுத்துறவங்க எல்லாருமே நம்மளை பத்தின எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சவங்களா தான் இருப்பாங்க. பெண்கள் வயசானாலும் சரி, உங்க சொந்த காலில் நிற்க பழகுங்க. அது என்ன வேலையா இருந்தாலும் சரி, உங்க மனசுக்கு பிடிச்சி செய்யுங்க. லைஃப் ஹாப்பியா இருக்கும். பணம் தான் முக்கியமா, அது இல்லாம சந்தோஷமா வாழ முடியாதான்னு நீங்க நினைச்சா, பணம் தான் முக்கியம், அது இல்லாம உன்னால வாழ முடியாதுன்னு லைஃப் உங்களுக்கு ஒரு நாள் புரிய வச்சிடும். அதனால திரும்பவும் சொல்றேன், சேவிங்ஸை விட்டுறாதீங்க. டெய்லி ஒரு சின்ன அமௌண்ட்டை உங்களோட ஃபியூச்சருக்காக சேர்த்து வைக்க பழகுங்க. அடுத்தது ஹெல்த்.
உங்களோட ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். குடும்பத்தை பார்க்குறேன், வேலை செய்கிறேன், எனக்கு டைம் இல்லைன்னு உங்களோட ஹெல்த்தை கண்டுக்காமல் விட்டுறாதீங்க. உங்களுக்கு அதிகம் வெயிட் இருந்தால் உடம்புல என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு பார்த்து ஆரோக்கியமான வழியில் வெயிட் லாஸ் பண்ணுங்க. வேறு ஏதாச்சும் ஹெல்த் இஷ்யூ, தைராய்டு, PCOS எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஹெல்த் நல்லா இல்லை அப்படின்னாலும் நம்மளால் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்க முடியாது. நம்மளை நாம் ஆரோக்கியமாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். உங்களை நீங்கள் அழகுபடுத்திக்கோங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்சதை செய்ய தயங்காதீங்க. உங்கள் லைஃப்பை உங்கள் ஃபேமிலிக்கு பிடிச்ச மாதிரி வாழாமல் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், எப்பவும் எதையாச்சும் யோசித்து சோகமாக இருக்காமல் ஸ்மைலோட சந்தோஷமாக இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.